எங்கள் ஊர் வந்து பழவேற்காடு அடுத்த ஆண்டார்மடம் கிராமம். எங்கள் ஊரில் வந்து வருஷம் வருஷம் வெள்ளப்பெருக்குனால ரோடு அடிச்சிட்டு போயிடும். அதனால ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க, வேலைக்கு போகிறவங்க யாரும் எங்கேயும் போகாம வீட்லேயே தான் இருப்போம். இப்போ எங்களுக்கு ஒரு வாரமாக ரோடு இல்லாமல் நாங்கள் காலேஜுக்கும் போகிறதில்ல, ஸ்கூலுக்கும் போகிறதில்ல. எங்களுக்கு அடுத்த மாதம் செமஸ்டர் எக்ஸாம், எப்படி போகிறதுன்னு தெரியல. காலேஜுக்கு லேட்டாக போனால் அங்கே சேர்க்கவும் மாட்டாங்க காலேஜுக்கு. செமஸ்டர் எக்ஸாம் எப்படி எழுதுறதுன்னு எங்களுக்கு தெரியல. சீக்கிரம் ரோடு போட்டு தாங்க. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் எல்லாரும் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வரீங்க, ஆனால் எந்த தேவையும் எங்களுக்கு பூர்த்தி பண்ண மாட்டேறீங்க. தயவு செஞ்சு எங்களுக்கு எதனா ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுறதானா எங்கள் ஊருக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு காட்டூர் செல்லும் ஆரணி குறுக்கே தார் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளதால் 10-க்கும் மேற்பட்ட கிராமங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் இச்சாலையானது துண்டிக்கப்படுவது வழக்கமாகியுள்ள நிலையில் மேம்பாலம் கட்டி தரக்கோரி பலமுறை அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் எந்த பலனும் அளிக்கவில்லை என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ஆண்டார் மடம் பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் 15 கிலோமீட்டர் தொலைவு சுற்றி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதற்கிடையில் ஆண்டுதோறும் படகு ஒன்றை அமைத்து அதில் பயணம் செய்து முடித்து விடுவதாகவும், அதன் பிறகு அதிகாரிகள் எட்டிக்கூட பார்ப்பதில்லை எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த வருடமாவது தங்களுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மேம்பாலத்தை கட்டித் தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு காட்டூர் செல்லும் ஆரணி குறுக்கே தார் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளதால் 10-க்கும் மேற்பட்ட கிராமங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் இச்சாலையானது துண்டிக்கப்படுவது வழக்கமாகியுள்ள நிலையில் மேம்பாலம் கட்டி தரக்கோரி பலமுறை அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் எந்த பலனும் அளிக்கவில்லை என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ஆண்டார் மடம் பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் 15 கிலோமீட்டர் தொலைவு சுற்றி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதற்கிடையில் ஆண்டுதோறும் படகு ஒன்றை அமைத்து அதில் பயணம் செய்து முடித்து விடுவதாகவும், அதன் பிறகு அதிகாரிகள் எட்டிக்கூட பார்ப்பதில்லை எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த வருடமாவது தங்களுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மேம்பாலத்தை கட்டித் தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் பழவேற்காடு அடுத்த ஆண்டார்மடம் கிராமத்துல இருக்கோம். எங்களுக்கு வந்து பிச்சட்டூர்ல இருந்து வர தண்ணி வந்து ஆரணி ஆற்று வழியாக வருது. அதனால வந்து எங்களோட ரோடு வந்து கட் ஆயிட்டு ஊர் உள்ளெல்லாம் தண்ணி வந்துடுது. எங்களுக்கு வந்து ரோடு வசதியும் சரியா இல்லை. ரோடு வந்து எல்லா வாட்டியும் உடைய சொல்லியும் வந்து அது மேல மண்ணு மட்டும் போட்டு போயிடுறதுனால இப்ப வந்து போட் விடுவாங்க. போட்ல போறதும் வந்து எங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப போட் விட்டு அந்த தண்ணி சரியாயிட்டோன்னா போட்டும் போயிடுது. போட் போயிட்டோடனே அது மேல மண்ணு போடுறதுனால மறுபடியும் தண்ணி வர சொல்லி அந்த மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு அந்த இடம் மறுபடியும் கட் ஆயிடுது. இதனால வந்து நான் எங்களால ஸ்கூலுக்கு ஒழுங்கா நான் வந்து 11th standard படிக்கிறேன். நான் வந்து புலிக்கட்டில் தான் படிக்கிறேன். இப்போ நான் இங்கேருந்து போனேன்னா இந்த ஆற்றை கடந்து தான் போகணும். இப்போ என்னால் இன்னைக்கு வந்து ஸ்கூல் போக முடியல. அப்படியும் நான் ஸ்கூல் போனேன்னாலும் 15 கிலோமீட்டர் சுற்றி தான் என்னோட ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக இருக்கு. இதனால் எங்களுக்கு வந்து சரியா ரோடு வசதி இல்லை, அந்த ரோட்ல லைட்டு கூட இல்லை. இப்போ இந்த தண்ணி வந்து எங்கள் ஊருலலாம் சுற்றி வரனால இப்போ எங்களுக்கு அத்தியாவசிய தேவையான பொருட்கள் கூட எங்களால் வாங்க முடியாமல் இருக்கு. இதனால இந்த கவர்மெண்ட் வந்து இந்த வாட்டியாச்சும் எங்களுக்கு ஒழுங்கா பாலம் அமைச்சு கொடுக்கணும், ரோடு வசதி ஒழுங்கா கொடுக்கணும். இதெல்லாம் இந்த வாட்டி தரணும். இந்த வாட்டி ஓட் கேட்க வர சொல்லி கூட எல்லாரும் வந்து எல்லா வாட்டியும் இதுதான் சொல்றாங்க, உங்களுக்கு நாங்க ரோடு அமைச்சு கொடுக்குறோம், பஸ் கொடுக்குறோம். எந்த வாட்டியும் எங்களுக்கு ஒரு பஸ்ஸும் வரல, ஒரு ரோடும் வரல. எல்லா வாட்டியும் நாங்க நடந்து போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப இங்கிருந்து போயிட்டு அங்க நின்னாலும் பஸ் வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகுது. இதனால நாங்க டெய்லியும் ஸ்கூலுக்கு வந்து லேட்டாவே தான் போயின்னு இருக்கோம். இதனால இந்த அரசு வந்து இந்த வாட்டியாச்சும் எங்களுக்கு ஒழுங்கான ரோடும் இந்த பாலமும் இதுக்கப்புறம் இந்த பாலம் கட்டாக அத மாதிரி எங்களுக்கு போட்டு கொடுக்கணும்.
நான் வந்து கடப்பாக்கம் ஊராட்சி ஆண்டார்மடம் வில்லேஜ். எங்கள் ஊரில் வந்து ஆரணி ஆறு வந்து பாஞ்சிட்ருக்கு. இது வந்து பிச்சாட்டூர்லேருந்து தண்ணி திறந்து விடும் போதெல்லாம் இந்த ஆரணி ஆற்று வழியாக கடலில் போய் சேரும். இது வழியாக எங்களுக்கு வந்து ஆண்டார்மடம் டு பழவேற்காடு செல்லும் சாலை வந்து போயிட்டுருக்கோம். இதுதான் நாங்கள் பொதுவாக பயன்படுத்துகிற சாலை. வெள்ளம் வரும்போதெல்லாம் இந்த சாலை வந்து துண்டிக்கப்படுது. இதை வந்து இப்போ தற்காலிகமாக போட்டு தர சொல்லி பல முறை அதிகாரிகிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து வெள்ளம் வரும்போதெல்லாம் கட்டாயிடுது, உயர்மட்ட பாலம் அமைத்து தரணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். பல மாசமா கேட்டுட்டு இருக்கோம், பல வருஷமா கேட்குறோம். ஆனால் அதையெல்லாம் காதுலையும் வாங்காம ஒரே ஒரு மனசுல கூட நினைக்காத அளவுக்கு அதிகாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் வெள்ளம் வரும்போதெல்லாம் அதிகாரிகள் வராங்க. எதுக்காக வராங்கன்னா அவங்களோட வேலையை காப்பாத்திக்கிறதுக்காக வராங்க. நாங்கள் கலெக்டர் வந்தாரு, 2 நாள் முன்னாடி வந்தாரு. வெள்ளம் வரும் இடத்த பார்வையிடுறதுக்காக வந்தாரு. பில்டிங்ல உக்காந்தாரு, முகத்தோரம் போனாரு, பக்கத்துல இருக்க வைரங்குப்பம் போனாரு. எந்த இடத்துல வெள்ளம் வந்தா பாதிக்கும் அந்த இடத்துல வந்து மேற்பார்வையிடணும்னு கலெக்டருக்கு தோணுச்சா தோணலையான்னு தெரியல. வந்தாரு, பார்த்தாரு, போனாரு. அப்ப எதுக்காக கலெக்டர் வரணும்? பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து மக்களுக்கு என்ன தேவைன்ற அங்க பார்த்துட்டு அவங்களுக்கு வேண்டிய இது வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு கலெக்டர் இருக்காரு. அவரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. இந்த ரோடு தற்காலிகமா போட்டு தர சொல்லி பல மாசமா நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நேற்று அவங்க கேட்டதுக்கு எங்க ஹைவே டிபார்ட்மெண்ட்டை கேட்டா எங்களை கேட்காதீங்க, எங்களோட டிபார்ட்மெண்ட் சார்ந்தது இல்லைன்னு சொல்றாங்க. பஞ்சாயத்தை கேட்டா எங்களை கேட்காதீங்க, நாங்க ஹைவே டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டுன்னு இதை சொல்றாங்க. அப்ப யாருக்கு தான் இந்த ரோடு சொந்தம்னே தெரியல. மாத்தி மாத்தி ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதிகாரிகிட்ட கேட்டாலும் அவங்களும் வந்து மழை டைம்ல தான் வந்து தன்னோட வேலையை காப்பாத்திக்கிறதுக்காக அதிகாரிகள் வந்து வேலை செய்யற மாதிரி இங்க இருக்காங்க. வெயில் காலத்துல செய்ய வேண்டிய வேலையை தண்ணி அடிக்கும் போது வந்து செய்யறாங்க. அப்ப எதுக்காக அவங்க இருக்காங்க? அவங்களோட வேலையை வந்து காப்பாத்திக்காக மட்டும்தான் மழை டைம்ல வந்து வேலை செய்யறாங்களா?
நாங்களும் பல முறை வந்து கேட்டுட்டு இருக்கோம், இந்த ரோட்டை வந்து தற்காலிகமா போட்டு கொடுங்க, பர்மனண்டான சொல்யூஷன் இப்ப கிடைக்காது, தற்காலிகமா போட்டு கொடுங்கன்னு சொல்லி பல முறை கேட்டிருக்கோம். இங்க வாழுற மக்கள் வந்து மக்களாவே அவங்க பாக்குறது கிடையாது, ஒரு ஆடு மாடுகள் போகல தான் பாக்குறாங்க. நாங்களும் வருஷம் வருஷம் மழை வருது, காத்து அடிக்குது, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். அவங்களும் வர்றாங்க, பாக்குறாங்க, போறாங்க, இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. காலங்காலமா இதே தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப இங்க ஹாஸ்பிட்டல் போனனால கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் சுத்தி வர நிலைமை இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. இதே இந்த நிலைமை தான் வருஷ வருஷமா ஏற்படுது. இந்த நிலைமையை மாத்தணும்னா தயவு செஞ்சு வர ஆண்டுலயாவது உயர்மட்ட பாலம் அமைச்சு தரணும்னு தயவு செஞ்சு கவர்மெண்ட் கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் மக்கள் சார்பாக.